என் பேர் டாக்டர் பிரதீப். நான் தேவதாஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒலிம்பிக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ ஒலிம்பிக்ஸ் வந்து ஒன்ஸ் இன் ஃபோர் இயர்ஸ் தான் நடக்கும். So it's a very big event. நீங்கள் எல்லாருமே வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து usually sports has to be a part and parcel of your life. Sports இருந்தால் தான் ஃபிட்னஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஒலிம்பிக்ஸில் வந்து உங்கள் சில்ட்ரன் இல்லை யாரையாச்சும் ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னா, it has to start from an very early age. So சின்ன வயசுலேருந்தே நல்லா கொண்டு வந்தோம் அப்படின்னா, India has been producing almost நிறைய அத்லீட்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து இப்போ வராங்க. ஸோ லாஸ்ட் ஒலிம்பிக்ஸில் வந்து நம்ம ஜாவ்லின் வந்து நீரஜ் சோப்ரா வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காரு. ஆஸ் அ அத்லெட்டாக இருக்கணும் அப்படின்னா, first you should have proper passion for the sport and then dedication. ஸ்போர்ட்டுக்கு வந்து டெடிகேட்டடாக வந்து ஒர்க் பண்ணணும் ஒரு டுவர்ட்ஸ் அ கோல். நீங்கள் ஒலிம்பிக் அத்லெட்டாக வரணும் அப்படின்னா அந்த கோல் அதை நோக்கி நல்லா வந்து டெடிகேட்டடாக வந்து எஃபர்ட் பண்ணணும். அண்ட் then training ப்ராப்பராக வந்து ஒரு கோச் அண்ட் ட்ரைனிங் இருந்தால் தான் அந்த லெவல் ரீச் பண்ண முடியும். So all these has to be basic qualities. So இந்த பேஸ் இருந்துச்சு அப்படின்னா can develop on it further. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒர்க் அப் பண்ணி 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 you can go to the international level.